டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தையில் என்ன பார்க்க போகிறோம்னா, எசாயா அறுபது. எருசலேமின் வருங்கால மேன்மை. எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது. ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இதோ, இருள் பூவுலகை மூடும், காரிருள் மக்களினங்களை கவ்வும். ஆண்டவரோ உன்மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன்மீது தோன்றும். பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடைபோடுவர். உன் கண்களை உயர்த்தி உன்னை சுற்றிலும் பார், அவர்கள் அனைவரும் ஒருங்கே திரண்டு உன்னிடம் வருகின்றனர். தொலையிலிருந்து உன் புதல்வியர் வருவர், உன் புதல்வியர் தோளில் தூக்கி வரப்படுவர். அப்பொழுது நீ அதைக் கண்டு அகமகிழ்வாய், உன் இதயம் வியந்து விம்மும். கடலின் திரள் செல்வம் உன்னிடம் கொணரப்படும், பிற இனத்தாரின் சொத்துக்கள் உன்னை வந்தடையும். ஒட்டகங்களின் பெருந்திரள் உன்னை நிரப்பும். மிதியான் ஏப்பாகு ஆகியவற்றின் இளம் ஒட்டகங்களும் வந்து சேரும். சேபா நாட்டினர் யாவரும் பொன் நறுமணப் பொருட்கள் ஏந்தி வருவர். அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர். கேதாரின் ஆட்டு மந்தைகள் அனைத்தும் உன்னிடம் ஒருங்கே சேர்க்கப்படும். நெபயோத்தின் கிடாய்கள் உனக்கு பணிவிடை செய்யும். எனக்கு உகந்தவையாக அவை என் பீடத்திற்கு வரும். இவ்வாறு மேன்மைமிகு என் இல்லத்தை பெருமைப்படுத்துவேன். மேகங்கள் போலும் பலகணி நோக்கி பறந்து செல்லும் புறாக்கள் போலும் விரைந்து செல்லும் இவர்கள் யார்? தீவு நாடுகள் எனக்காக காத்திருக்கும். இஸ்ரயேலின் தூயவரும் உன் கடவுளுமான ஆண்டவரின் பெயரை முன்னிட்டு உன் பிள்ளைகளை தொலையிலிருந்து ஏற்றி வரவும் வெள்ளியையும் பொன்னையும் அவர்களுடன் எடுத்து வரவும் தர்சீசின் வணிக கப்பல்களை முன்னிலையில் நிற்கும். ஏனெனில் இஸ்ரயேலின் தூயவர் உனக்கு மேன்மை அளித்துள்ளார். அந்நிய நாட்டவர் உன் மதில் சுவரை கட்டி எழுப்புவார். அவர்களின் மன்னர் உனக்கு பணிவிடை செய்வர். ஏனெனில் சினமுற்று நான் உன்னை நொறுக்கினேன், நான் கனிவுற்று உனக்கு இரக்கம் காட்டியுள்ளேன். உன் வாயில்கள் எப்போதும் திறந்திருக்கும், இராப்பகலாய் அவை பூட்டப்படாதிருக்கும். பிற இனத்தாரின் செல்வம் உன்னிடம் கொண்டு வரப்படவும் அவர்களின் மன்னர் ஊர்வலமாய் அழைத்து வரப்படவும் அவை திறந்திருக்கும். உனக்கு பணிபுரியாத வேற்று நாடோ அரசோ அழிந்துவிடும், அவை முற்றிலும் பாழடைந்து போகும். லெபனோனின் மேன்மை உன்னை வந்து சேரும். என் துரு திருத்தூயகத்தை சுற்றியுள்ள இடத்தை அழகுபடுத்த தேவதாரு, புன்னை, ஊசியிலை மரம் ஆகியவை கொண்டு வரப்படும். என் பாதங்களை தாங்கும் தளத்தை மேன்மைப்படுத்துவேன். உன்னை ஒடுக்கியவரின் புதல்வர் உன்னை தலைவணங்கி வருவர். உன்னை அவமதித்தவர் அனைவரும் உன் காலடியில் பணிந்து வீழ்வர். ஆண்டவரின் நகர் என்றும் இஸ்ரயேலின் தூயவரது சீயோன் என்றும் உன்னை அவர்கள் அழைப்பர். நீ கைநெகிழப்பட்டு வெறுத்து ஒதுக்கப்பட்டாய், உன் வழியே எவரும் பயணம் செய்யவில்லை. நானோ உன்னை என்றென்றும் பெருமைப்படுத்துவேன், தலைமுறைதோறும் மகிழ்ச்சிக்குரியவனாக்குவேன். நீ பிற இனத்தாரின் பாலை பருகுவாய், மன்னர்களின் மார்பிலிருந்து பாலை உறிஞ்சுவாய். ஆண்டவராகிய நானே உனக்கு விடுதலை அளிப்பவர் என்றும் யாக்கோபின் வல்லவரே உன்னை மீட்பவர் என்றும் நீ அறிந்து கொள்வாய். வெண்கலத்திற்கு பதிலாய் பொன்னையும் இரும்பிற்கு பதிலாய் வெள்ளியையும் மரத்திற்கு பதிலாய் வெண்கலத்தையும் கற்களுக்கு பதிலாய் இரும்பையும் கொண்டு வருவேன். உங்கள் கண்காணியாய் சமாதானத்தையும் உங்களை வேலை வாங்குமாறு நேர்மையையும் நியமிப்பேன். உன் நாட்டில் வன்முறை பற்றியும் உன் எல்லைப் பகுதிக்குள் பாழாக்கலும் அழித்தலும் பற்றியும் இனி எந்தப் பேச்சும் எழாது. உன் மதில்களை விடுதலை என்றும் உன் வாயில்களைப் புகழ்ச்சி என்றும் அழைப்பாய். கதிரவன் உனக்கு இனி பகலில் ஒளிதர வேண்டாம். பால் நிலவும் உனக்கு ஒளிவீச வேண்டாம். ஆண்டவரே இனி உனக்கு முடிவிலாப் பேரொளி. உன் கடவுளே இனி உனக்கு மேன்மை. உன் கதிரவன் ஒருபோதும் மறைந்து போகாது. உன் நிலா இனி தேய்ந்து போகாள். ஆண்டவரே உனக்கு என்றுமுள்ள ஒளியாக இருப்பார். உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போம். உன் மக்கள் அனைவரும் நேர்மையாளராய் இருப்பர். அவர்கள் நாட்டை என்றென்றும் உரிமையாக்கிக் கொள்வர். நான் மாட்சியடையுமாறு நட்டு வைத்த மரக்கிளை அவர்கள். என் கைவேலைப்பாடும் அவர்களே. அவர்களுள் சிறியவர் ஓராயிரமாய்ப் பெருகுவர். அற்பரும் ஆற்றல் மிகு மக்கள் இனமாவர். நானே ஆண்டவர். ஏற்ற காலத்தில் இதை நான் விரைவாய்ச் செய்து முடிப்பேன். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.